பசங்க
இங்கே பாடுறா, இங்கடா பார்த்துட்டு போற.
திருச்சி மாவட்டம் லால்குடி அன்றில் ஆட்சியப்பன் நாடார் மாதா எல்லையின் பரியாசீடு. உஷாராணி நினைவாக மனோகரன் அம்மாப்பேட்டை மூன்றாம் பரிசு வழங்குபவர்கள் மேலக்கட்டப்பட்டி பசங்க. வாங்க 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 பசங்க எல்லாரும் மேல வாங்க, டக்குனு வாங்க. இந்த குதிரை வந்துருச்சு பாரு, எல்லைக்கு ஒத்தி குதிரை வந்துருச்சு.
லாரி ஏப்பா வா வா, லாரி எப்படி விடுப்பா? மத்த வண்டியை நிறுத்துங்க, லாரி விடுப்பா, லாரி வழி விடுப்பா.
தம்பி குரல்
அரே வா வா பாப்பா, லாரி வழி விடுப்பா. அது கொஞ்சம் வேகமா வாப்பா.
தம்பி
இருப்பா இருப்பா இருப்பா, விட்டு இருப்பா. எல்லாம் வண்டி பத்தியமா வேகமாப்பா, பத்தியமா வேகமா வேகமாப்பா. இப்பா நிறுத்துப்பா, வண்டியை விடாதீங்க, வண்டியை விடாதீங்க. மகன்.
மூன்றாம் பரிசு K Vijayakumar KVR finance Usharani நினைவாக மனோகரன் அம்மாப்பேட்டை வழங்குபவர்கள் மேலக்கொண்ட பசங்க.
அம்மா அஜி எங்கடா
இப்பா வண்டி விட பஸ் நிப்பாட்டுப்பா, பஸ் அப்படியே நிப்பாட்டு, விடாதீங்க. நம்ம பசங்க அப்படியே பஸ் நிப்பாட்டு, விடாதீங்க. வழி விடுப்பா அந்த வண்டிக்கு, புல்லட்டை கொஞ்சம் வருப்பா.
நான்காவது பரிசு
ஆப்போசிட்ல லாரி வருது, இங்க காரு போகுது, எப்படியா போவீங்க?
நான்காம் பரிசு வழங்குபவர்கள் ஆனந்த ஐயனார், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் எங்களுடைய பாசக்கார அண்ணன் மு.
சார் பின்னாடி அனுப்பிச்சு பின்னாடி போடா, போனா பின்னாடி போடா, பின்னாடி போட போவாத.
காந்தி அவர்கள் என்பதை மிகவும் மகிழ்ச்சி சொல்கிறார்.
லாரி வருது, எப்படின்னா போவ?
ஆனந்த ஐயனார்,
இந்த பஸ்ஸை மட்டும் நிப்பாட்டுங்க, பஸ் ஆட்டோ விட்டுருங்க.
ஆனந்த ஐயனார், கீழ திருப்பந்துருத்தி, தஞ்சை மாவட்டம். நான்காம் பரிசு, நான்காம் பரிசு ஆனந்த ஐயனார், கீழ திருப்பந்துருத்தி இல்லையா? 20 கொண்டு. ஐந்தாம் பரிசு சிறப்பு பரிசு மருதமலை முருகன் துணை கோவை கேசிஆர்.
போட்டு போட்டு வழி விடு, வழி விடு, வழி விடு, போட்டு. வணக்கம் வணக்கம்.
ஐந்தாம் பரிசு சிறப்பு பரிசு மருதமலை முருகன் துணை கோவை கேசிஆர்.
யார் நீ இந்த ஓட்டுறியா? ஓட்டு. ஏனே இப்படி பண்ற? பந்தயம் ஓட்டுன குதிரை வச்சுட்டு பந்தயம் ஓட்ட மாட்டேன்ற. அஜி அஜி
நான்காம் பரிசு வரல. ஆனந்த ஐயனார், கீழ திருப்பந்துருத்தி, தஞ்சை மாவட்டம்.
என்ன அஜி
சீக்கிரம் பரிசு வாங்கிக்கோங்க.
இந்தானே
அந்த லாரிக்கு வேணுமா?
எங்கடா வழியே காணோம்.
வரலாற்று சிறப்புமிக்க இந்த மாபெரும் எல்கை பந்தயத்தின் முத்தாய்ப்பான நட்சத்திர போட்டியான பெரிய குதிரை போட்டியினை துவக்கிய
அந்த காரை விட்டுருங்க, காரை விட்டுருங்க,
அந்த காரை இங்க வாங்க தம்பிங்களா?
காரை விட்டுருங்க.
இரு இரு, வெயிட் பண்ணு. போலாம் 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 போலாம்.
குதிரை
போலாம் போ.
போலாம்.
18 குதிரை, 18 குதிரை.
போ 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 போ. அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ.
யாரும் விடாதீங்க, நீங்க யாரும் வராதீங்க. தயவு செய்து போகல உட்கார்ந்து ஒன்னே ஒண்ணு ஹெல்ப் பண்ணுங்க.
போலாம் போலாம்.
முக்கிய யாரும் நிக்காதீங்க. போன பந்தயம் மாதிரிதான். காலையிலும் நடந்துட்டு
முன்னாடி வண்டி வருது,
நகர் கோட்டமேடு இளங்கமங்கலம்
அப்படியே போட்டோம், அப்படியே போட்டோம், அப்படியே போட்டோம்.
பொங்கல் பந்தய விழாவிற்கு வருகை தந்து இந்த கடும் வெயிலில் வருகை தந்த அத்தனை விவசாயிகளுக்கும் முன்னூர் பொதுமக்களுக்கும் வெளியூர் நண்பர்களுக்கும் இனமான உறவுகளுக்கும்
நான் எப்படி ஒதுக்குவேன்? நீ அப்படியே போ.
தாய்மார்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். பட்ட கஷ்டங்கள் பல இருந்தாலும் நண்பர்களை நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த விழாவிற்கு வந்து எங்களை சிறப்பு எங்கள் ஊரில் செல்லப்போது எங்கள்
ஏய், நீ அப்படியே போ. போ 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 போ. அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ. அருமையான காட்சியா, அருமையான காட்சியா. அங்க பாரியா, ரோடு எங்கும் குதிரையா. ஐயோ, கரெக்டா வீடியோ எடுத்துட்டு வரேன். ஏய், பஸ்ல ஒட்டிட. ரோடு எங்கும் குதிரையா. போ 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 போ. ஒரு குதிரை ஏறுது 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 ஏறுது. நீ அட்வான்ஸா போயிரு. அட்வான்ஸ் ஆடு, அட்வான்ஸ் ஆடு, அட்வான்ஸ் ஆடு, அட்வான்ஸ் ஆடு, அட்வான்ஸ் ஆடு. அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ, போ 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 போ. போனேன்.
ரோடு முழுக்க குதிரையா, ரோடு முழுக்க குதிரையா. அருமையான காட்சியா, கண்கொள்ளா காட்சி. நோ, இதோட நான் எப்படி நான் கிட்ட எடுப்பாங்க? நீ அங்க பாருப்பா, நான் வீடியோ எல்லாம் கரெக்டா தான் பாத்துட்டு இருக்கேன், நீ போப்பா. அதான் அடக்க முடியாம அடக்கிட்டு வராங்க போ. அட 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 அட, கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். போட்டு போட்டு போட்டு. திருச்சி மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, குளித்தலையா? கடுமையான போராட்டம் நிலவி கொண்டிருக்கிறது. பொறுமையாக போட்டோம். ஏய் பறக்குதுடி ஏய். அட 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 அட, ரோடு முழுக்க குதிரையா, ரோடு முழுக்க போட்டு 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 போட்டு. காண கண் கோடி வேணுமியா, ரெண்டு கண்ணு பத்தாது. அருமையான போட்டி, அருமையான போட்டி, அருமையான போட்டி. 16 குதிரை ஒன்னா வருதுப்பா, 16 குதிரை ஒன்னா வருது. பாய் ஏறு, இது நரி ஏறாப்ல, முன்னாடி காட்டி ஏறாப்ல. போட்டு போட்டு அப்படியே போட்டு. வீடு பிரேக்கர் தான் சொல்லிக்கிறேன். தற்சமயம் முதலாவதாக நரி. அட்வான்ஸா போ, அட்வான்ஸா போ, அவ்வளோதான். ஏ முன்னாடி போல, முன்னாடி போல, முன்னாடி போல. பொறுமையா போ. தற்சமயம் முதலாவதாக நரி. கடுமையான போராட்டம் யா, அருமையான காட்சி. இரு, ரெண்டாவது பழனி ரெண்டாவதா. அண்ணே லைவ்ல எங்களை ரெண்டு வீடியோ எடுத்து விடுங்க. லைவ்ல எங்க மூஞ்சி காட்டிட்டுருங்க. அண்ணே என்னையும் ரெண்டு மூணு போட்டோல காட்டுங்க. அருமையா அருமையா. கடுமையான போராட்டங்கள் நிலவி கொண்டிருக்கின்றது. முதலாவதாக நரி, இரண்டாவதாக அம்சுபாய், மூன்றாவதாக சேலம், நான்காவதாக கோயம்புத்தூர் போன்ற கடுமையான போராட்டம் நிலவி கொண்டிருக்கின்றது. ஓட்டினா இதாயா ஓட்டி. 16 குதிரை, ரோடு முழுவதும் குதிரையா. ஆகா ஆகா ஆகா, ஆனா கண்கோடி வேணுமையா. கொஞ்சம் போய் கொஞ்சம் போய் அட்வான்ஸா போடே. போயிரு போயிரு போயிரு. பொறுமையா. தற்சமயம் முதலாவதாக தம்பி உதயசூரியன். நேரம் அந்த தானே இந்த கல்தா. ஏய் தமிழ்ல எனக்கு போட்டோ.
நம்ம பார்த்துட்டா தானே. ஆகா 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 ஆகா, கடுமையான போராட்டம் யா. அண்ணே, அவனால அடக்க முடியலனே, அவனால அடக்க முடியலனே, அவரால் அடக்க முடியல. இதான் கொக்கா. முன்னாடி வண்டி போட்டு வண்டி போட்டு வண்டி போட்டு போட்டு நீண்ட நெடிய போராட்டங்கள் நிலவி கொண்டிருக்கின்றது. வினோத் அண்ணனா, அவர் பேர் என்ன? ஈரோடு சரவணன் அண்ணனா, பாமக சரவணன் அண்ணா. திரும்ப கால்றி அங்கேயே நிப்பாட்டிக்க, அங்கேயே நிப்பாட்டிக்கணே, திரும்பிடலாம். இல்ல அவன் வந்து வண்டியை குறுக்க போட்டுருவாங்க, அதுக்கு தான் சொல்றேன். திருப்பிங்க, வண்டியை குறுக்க போட்டுருவாங்கன்னா திருப்பிங்க. மொத குதிரை திரும்பிடும்ல. அடே அமுத்திக்க. ஆ போட்டு ஃபர்ஸ்ட் இது.
வேற போட்டோம், பின்னாடில இருந்து போய்க்கலாமா?
ஆ இரு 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 பாரி, ஒன்று ஒன்றா கூட சைடு போட்டுக்கலாம், வெயிட் பண்ணு. முன்னாடி பார்த்துக்க.
பின்னாடி வண்டி. தற்சமயம் மூன்றாவது குதிரை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இரண்டாவதான குதிரையை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். திருக்காட்டுப்பள்ளி வினோத் அவர்கள் இரண்டாவதாக குளித்தலை.
தற்சமயம் முதல் குதிரையை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இரண்டாவதற்கு முதலாவதற்கும் கடுமையான போராட்டம் நிலவி கொண்டிருக்கிறது. தற்சமயம் முதலாவதாக போனேன் போனேன், அட்வான்ஸா போ. தெரியுது தெரியுது. போனேன், அட்வான்ஸா போனேன். இவர் அடக்கிட்டாங்க, அவங்களும் முன்னாடி போட்டுன்னு சொல்றாங்க. தற்சமயம் முதலாவதாக இரண்டாவதாக போராட்டங்கள் நிலவி கொண்டிருக்கின்றது. நீயா நானா, நீயா நானா, நீயா நானா, நீயா நானா, நீயா நானா. ஏ பின்னாடி வர வண்டி அடியே. தற்சமயம் மீண்டும் முதலாவதாக திருச்சி. கரூரா திருச்சியா, கரூரா திருச்சியா, கரூரா திருச்சியா, கரூரா திருச்சியா, கரூரா திருச்சியா, கரூரா திருச்சியா. தற்சமயம் முதலாவதாக திருச்சி. அண்ணே கொஞ்சம் ஓரமா போய்க்கோங்க, வண்டி வருது. போட்டுனே. தற்சமயம் முதலாவதாக திருச்சி, இரண்டாவதாக கரூர்.
வேணாண்டி, விட்டீங்கன்னா திருப்பி பிடிக்க முடியாது. குட்டியில போய் பிடிச்சிக்கலாம். வேகத்தடை போட்டோம், வேகத்தடை அட்வான்ஸா போ, அட்வான்ஸா போ, அட்வான்ஸா போ, அட்வான்ஸா போ, போ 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 போ. அப்படியே போனேன், நீ அப்படியே போனேன். தற்சமயம் முதலாவதாக திருச்சி, இரண்டாவதாக கரூர். முதலாவதாக திருச்சி, இரண்டாவதாக கரூர். 3, 4, 5க்கான கடுமையான போராட்டங்கள் நிலவி கொண்டிருக்கின்றது. கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் மூணாவது குதிரை காணாப்பா. தற்சமயம் முதலாவதாக திருச்சி, இரண்டாவதாக ஏய் ஏய் கலரு ஸ்லோ, கலரு ஸ்லோ. முதலாவதாக திருச்சி, இரண்டாவதாக கரூர், மூன்றாவது இடத்தினருக்கு கடுமையான போராட்டங்கள் நாங்க பார்க்கும் போது நிலவி கொண்டிருந்தது. சுமாரா ஒரு 20, 25, 26 மீட்டருக்கு பக்கத்துல குதிரை வரலப்பா. வரட்டும் வரட்டும் வரட்டும். லெப்ட் கட் பண்ணிக்க, ரைட்ல போ. ஏன்னா வண்டி வருது, வண்டி வருது, வண்டி வருது, அப்படியே போ. தற்சமயமாக முதலாவதாக குதிரையை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். முதல் 2 இடத்துக்கு நம்ம கடுமையான போராட்டம் நிலவி இருக்கு.
அந்த சைடு போவேன் முடிஞ்ச அளவுக்கு.
இதுல ஒண்ணுமே தெரியல.
கீழே விழுந்துட்டாங்க.
வெளிச்சம் அங்கிட்டு தானே அடிக்குது, அதனால தெரியல.
மொத்தம் அஞ்சு பரிசு, அஞ்சு பரிசு, சூப்பர். மொத்தம் ஐந்து பரிசு, சூப்பர். மிக சிறந்த ஓட்டம், மிக சிறந்த குதிரைகள், மிக சிறப்பான சாரதிகள், மிக சிறந்த பந்தவாங்க. உள்ள வாங்க, உள்ள வாங்க.
வெள்ளை
அடிக்காதயா, அடிக்காதயா, அடிக்காதயா. இந்த கிழமை நான் வெற்றி பெறும் வீரனுக்கு அழகு, வெற்றி பெறும் வீரனுக்கு அழகு. வெற்றி
அருமையான பரிசு கொடுத்துருங்க.
சிறப்பு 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 சிறப்பு. அருமையான பந்தயம், அருமையான பந்தயம், அருமையான குதிரைகள், அருமையான சாரதிகள், சிறப்பு, சூப்பர். அருமையான இன்னும்
சூப்பர்.
அருமை, அருமை, அருமை.